Hi friends, welcome to Vanis Vision Media. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு முறுக்குக்காக தான். இந்த நல்ல ஒன் வீக் புளிச்ச தயிர் இல்லைன்னா கடையிலே புளிப்பாக இருக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த தயிரில் வந்து மாவு ஜவ்வரிசி நீங்கள் கேட்டுக்கணும். அந்த மாவு ஜவ்வரிசியை நல்லா கிரைண்டரில் நல்ல நைஸாக ஃபைனாக பண்ணிவிட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பச்சை மிளகா உப்பு நம்ம இப்போ அரைச்சி எடுத்து வச்சாச்சு. அரிசி மாவு ஒரு ரெண்டு கிலோ வச்சுருக்குது. நல்லா ஃபைனாக அரைச்சி ஒரு ஷிஃப்ட்டுக்கு தேவையான மாவு, வறு நல்ல பொன்னிறமாக வறுத்த கடுகு, நல்லா வெடிக்க விட்ட கடுகு. இதுக்கு பெருங்காயம் தேவையில்லை, ஒரு ஷிஃப்ட்டுக்கு தான். இது வந்து இன்னொரு ரெண்டு ஷிஃப்ட்டு வரும். கால் கிலோ ஜவ்வரிசி இது. இப்போ வந்து அரிசி மாவு கொள்கிற அளவுக்கு இதில் போட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஒரு கரண்டி இதில் விட்டுக்கணும். எண்ணெய் காஞ்சதும் இதில் விட்டு நம்ம இந்த முறுக்கு அச்சில் பிழிஞ்சால் சூப்பராக.